இந்த பிரபஞ்சத்தில் இந்த பிறவியில் எங்களுக்கு கஷ்டங்கள்லேருந்து மீட்டு கொடுத்த தெய்வங்கள், நாங்கள் எப்படி கஷ்டங்கள்லேருந்து மீண்டு வெளியில் வந்துட்டுருக்கோம். இந்த தெய்வ சக்தி ஆற்றல் எல்லாருக்குமே கிடைக்கணும், உண்மையான பக்தியோடு கிடைக்கணும். இதுக்கு தீட்சை கிடையாது, தனிப்பட்ட பூஜைகளோ யாகங்களோ கிடையாது. உட்கார்ந்தது உங்களுக்கும் எனக்கும் தனிப்பட்ட முறையில் யூடியூப்லேயோ வாட்ஸ்அப்லேயோ தனிப்பட்ட ரேக்கின்ற மாதிரி கிடையாது. இந்த காணொளி மூலமாகவே தெய்வ சக்தியுடைய அந்த வார்த்தைகள் மூலமாக ஒவ்வொரு இல்லத்திலும் தெய்வ சக்தியோட ஆற்றல் பெறுவதற்கான பதிவுகள் மட்டும்தான் இந்த மகாவாராகி சேனலில் இருக்கும். தெய்வம் வலம் வருகின்ற ஒரு சேனல்ன்றதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பல வீடியோக்கள் இருக்கும், அதை பாருங்கள். தெய்வம் வந்ததற்கான பல பதிவுகள் அதிசயங்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த மகாவாராகி டிவியில் இருக்குது. பல வராகி அம்மா பற்றிய சேனலுக்கெல்லாம் முன்னோடி அந்த தெய்வ சக்தினா அவங்கெல்லாம் இந்த ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டியில் இந்த தெய்வ சக்தியை உணர்ந்து தான் அவங்கவுங்க சேனலில் இதை கொண்டு வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு கோயிலில் வந்தால் எப்படி தெய்வ அதிர்வலைகள் கிடைக்குமோ அது போல் இந்த ஸ்ரீ வராகி ஆத்ம தூய்மை பீடம் என்கின்ற இந்த ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டியில் வந்தால் கிடைக்குன்றத ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தெய்வ சக்திகளும் நீங்களும் உணரணுமா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லதுக்குள்ளே நுழைந்தால் தானே தெரியும் அது நல்லது என்று சொல்லி. அதால் வெற்றுரியாக இருக்கிறது வந்து பொருட்டுக்களை எல்லாம் தள்ளி நின்று பார்க்கும்போது எப்படி தெரியும்? இது உண்மை என்பதை உணர்வதற்கு நீங்கள் மகாவராகி டிவியில் உள்ளே வாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்துருக்கோம். மேலே இனி ஒரு காலகட்டத்தில் கேட்டிருக்காங்க எல்லாரும், அம்மா என்னென்னவோ புதுசு புதுசாக கண்டுபிடிப்புக்கு சொல்கிறாங்க, இந்த பூஜை அதை போல சொல்கிறாங்க அப்படின்னா சொல்கிறாங்க. வீட்டை சுத்தமாக வச்சுருந்தாலே போதும், மனசை சுத்தமாக வச்சுருந்தாலே போதும். புறத்தூய்மை நீரான அமையும், அகத்தூய்மை வாய்மையால் அமையும். என்ன மாதிரி பூஜைகள் செய்யலாம், என்ன ஒவ்வொரு சமயத்தில் ஒவ்வொரு தெய்வ சக்திகள் ஆற்றல் கிடைக்கும். நான் ஒரு முகம் நோக்கமாக ஒரு தெய்வத்தை மட்டுமா நான் பிடிச்சிக்கணுமா, எல்லா தெய்வத்தையும் நான் வழிபட்டால் என்ன தப்பா அப்படின்ற கேள்விகள்னா பல இருக்குது. பல ஆன்மீக கேள்விகளுக்கான விடை தெரியாத கேள்விகளுக்குன்னா இந்த மகாவராகி சேனலில் பல பதில்கள் காத்திருக்கு. உங்களுக்கும் விடை தெரியாத ஆன்மீக கேள்விகள் இருக்கா? அதுவும் இந்த கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. தெய்வ சக்தியின் அதிர்வலைகளை இந்த சேனலில் இருக்குது, பாருங்கள், கண்டுபிடிங்க. உங்களுக்கே புல்லரிக்கின்ற ஒரு தெய்வ ஆற்றல் இருக்கும். நினைத்த உடனே நினைத்த மாத்திரத்தை அந்த தெய்வ சக்தியை நீங்கள் பெறுவதற்கான அற்புதங்கள் எல்லாம் இந்த மகாவராகி டிவியில் இருக்குது. இணைந்திருங்கள், பக்தியுடன் வலம் வருவோம். இந்த வராகி அம்மாவுடைய ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி ஆத்ம ஞான தூய்மை படத்தில் மகமாயியுடைய அத்துணை சக்திகளும் இணைந்த இந்த மகாவராகி டிவியில் ஆத்மஞான தூய்மை பீடத்தில் நான் உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடையுங்கள். பக்தி கடலில் சங்கமித்து ஆத்ம ஒளியை பெறுவோம் என்று கேட்டுக்கொண்டு மகாவராகி டிவியை இணைவதற்கு உங்களை அழைக்கின்றேன். வாருங்கள், தெய்வ சக்தியுடன் பேராற்றலுடன் இறைசக்தியுடைய அந்த கருணையை பெற்று மகிழ்வோம். ஓம் சக்தி, ஜெய் வராகி.